Hello friends, welcome to Bharathi home food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய பிரட் ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு சமைக்க சோம்பலாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். டெய்லியும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி சாப்பிட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நான் ஒரு ஆறு முட்டையை எடுத்து நல்லா உடச்சி பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு கல் சூடானதும் கலந்து வச்சுருக்க முட்டைகளை omelette மாதிரி நல்லா ஊற்றி பரப்பி விட்டுட்டு இது மேலே ரெண்டு ப்ரெட்டை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட்டை நல்லா நனைச்சிக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் சீஸும் பட்டரும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சீஸும் பட்டரும் டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணி திருப்பி போட்டு வேக வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பிரட் ஆம்லெட் ரெடியாக மொத்தமே ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். ஃபுல் ப்ராசஸ்க்குமே சட்டுன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நம்மளோட சுட சுட பிரட் ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.